வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தில் தொடர் சரிவின் மூலமாக தங்கத்தோட விலை சவரனுக்கு 1320 ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்க வேலையில் இது இன்றும் சரிஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 118, 8 கிராம் 944 காணப்படுற விலை 10 கிராம் 1180 காணப்படுது. இன்னைக்கு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 சரிஞ்சு காணப்படுற விலை இந்த வாரத்தில் 2000 ரூபாய் கிலோவுக்கு சரிஞ்சு காணப்படுது. இதே வேலை 24 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் தொடர் சரிவில் காணப்படுற விலை ஒரு கிராம் 9895, 8 கிராம் 79,160, 10 கிராம் நம்மளுக்கு 98,950 காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இந்த வாரத்தில் நம்மளுக்கு தங்கத்தோட விலையானது சவரனுக்கு 1440 ரூபாய், கிராமுக்கு 180 ரூபாய் 3 நாளில் சரிஞ்சு காணப்படுற விலை. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9155, 8 கிராம் 73,240, 10 கிராமோட விலை 91,550 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. தொடர் சரிவின் மூலமாக இந்த வாரத்தில் 22க்கு தங்கத்தோட விலை கிராமுக்கு 165 ரூபாயும் சவரனுக்கு 1320 ரூபாய் அப்படிங்கிற தொடர் கடும் சரிவில் காணப்படுது. மேலும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது.